மனப்பாட பழமொழிகள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
Face is the index of the mind.
அகம்பாவம் அழிவைத் தரும்.
Pride goes before a fall.
அச்சத்திற்கு மருந்து இல்லை.
There is no medicine for fear.
அஞ்சி வாழ்வதை விட ஆபத்தை எதிர்கொள்.
Face the danger boldly than live in fear.
அஞ்ஞானி செல்வத்தையும் ஞானி நற்குணத்தையும் விரும்புகிறான்.
The fool seeks wealth and the wise perfection.
அடாது செய்பவர் படாது படுவர்.
Wicked people suffer a lot.
அடாது மழை பெய்தாலும் விடாது நாடகம் நடக்கும்.
Work will go on at any cost.
அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான்.
None will check better than a beat.
சிந்தித்துச் செயல்படு.
You must walk before run.
தன் கையே தனக்கு உதவி.
Self-help is the best help.
மேலும் பழமொழிகளை கற்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.